உதகை மருத்துவ முகாம் மற்றும் கண்காட்சி 2022.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் பெரிய அளவிலான மண் சரிவு மற்றும் ராட்சத பாறைகள் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு. குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெறுகிறது. அதற்காக சாலையோரங்களில் ராட்சத பொக்லைன் கொண்டு மண் அகற்றப்பட்டு வருகிறது. குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அனைத்து இடங்களிலும் ஈரப்பதம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. ராட்சத பாறைகள் சாலையின் குறுக்கே விழுந்தது. அச்சமயம் வாகனங்கள் ஏதும் அவ்வழியே செல்லாததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இன்று மீண்டும் திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. இதில் மரங்கள் மற்றும் ராட்சத பாறைகள் சாலையின் குறுக்கே விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சீரமைப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
Opticare Optical House, நீலகிரியின் பிரம்மாண்டமான ஆப்டிகல் ஷோரூம்.
நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.